என்னுடைய காலகட்டத்திலே நான் சிறுவனாக இருந்து இன்று வரை அனுபவித்த விஷயங்களை சொன்னாலே போதும், இந்த வன்கொடுமைகள் எல்லாம் எந்த அளவிற்கு முன்னாடி இருந்தது, இப்போது குறைந்துள்ளது. ஆனால் மீண்டும் அதே வடிவத்தை மீளப்பெறுகிறது என்பதை நினைக்கின்ற பொழுது நம்முடைய வேலைப்பாடுகள் எல்லாம் இன்னும் அதிகமாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதற்கு காரணம் ஒரே ஒரு என்னுடைய எனக்கு நடந்த விஷயத்தை மட்டுமே சொன்னாலே புரிந்து கொள்ளும். இன்றைய அரசியலும் அதிகாரிகளையும் காவல்துறையும் எந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே எஸ்எஸ்எல்சி முடித்துவிட்டு நான் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவன். அங்கே ஒரு சின்ன டீ கடை, இப்பொழுது உள்ள கடைகள் போன்றல்ல, ஒரு சின்ன கூரை கடையில் தனி கிளாஸ், தனி உட்கார முடியாது, உள்ளே போகக்கூடாது, வெளியில தான் நிற்கணும் பட்டியலின மக்கள்லாம். இந்த நிலையெல்லாம் பார்த்து பார்த்து புழுகி போன நாங்கள் பக்கத்திலே இருக்கக்கூடிய விருதுநகரிலே வந்து பார்க்கிற பொழுது அங்கே இது ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரியான வன்கொடுமை தெரியல. கோயிலுக்குள்ள போகலாம், ஹோட்டலுக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை. நம்ம ஊரில் மட்டும் ஏன்டா இப்படி இருக்குது அப்படிங்கிற போது தான் அம்பேத்கர் படித்தது, பெரியார் படித்ததனுடைய நினைவுக்கு வந்தது. நாங்கள் அதை முறையாக செய்வதற்காக ஒரு திட்டம் தீட்டி அந்த ஹோட்டலுக்கு போனோம். நாங்கள் படித்த ஒரு நாலு பேர், நாங்கள் தான் முதல்ல படிச்சிருக்கோம் ஊரில். ஆனால் அதுக்குள்ளே இப்போ கொஞ்சம் பேர் புரியாமல் த தலைகால் தெரியாமல் அலைகிறானுங்க. இந்த ஐம்பது ஆண்டு கால வரலாறு தான் குறிப்பாக சொல்ல போனால் பட்டியலின மக்களுடைய கல்வி என்பதை இந்த வருங்கால ப ஐம்பது ஆண்டு கால படிப்பு தான். நான் தான் எங்களுடைய முந்நூறு மூவாயிரம் கிரா கிரா அதாவது வீடுகள் உள்ள ஒரு கிராமத்தில் முதல் தலைமுறையாக நான் படித்தவன். அனைத்து இனங்கள் இருக்காங்க, அதில் நான் முதல் தலைமுறையாக படித்தவன். அப்போ அந்த ஊர் கிராமம் எவ்வளவு இருந்திருக்குன்னு பாருங்க. ஆனால் இந்த வன்கொடுமையில் குறைவில்லை, கல்வி கிடையாது, அறிவு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் வன்கொடுமையில் தீண்டாமை ஒழிப்பு, தீண்டாமையில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அப்பொழுதுதான் நாங்கள் கடைக்கு போனோம். ரெண்டு பேரும் படித்தவங்களா கடைக்கு போகிற போது எங்களை அந்த கடைக்காரன் சொன்னான், நீ உங்களை பார்த்ததே இல்லை, நீங்கள் யாரா, எந்த தெருவில்? கீழே தெருவுன்னு சொன்னான். கீழே தெரு பயலுக்கெல்லாம் என்னடா உள்ள ஹோட்டலுக்குள்ள உள்ளே வரங்க அப்படின்னு எங்களை அடிச்சு விட்டான். அடித்த உடனே நாங்கள் அங்கே அப்படியே கீழே விழுகிறது மாதிரி அது என்ன பெரிய ஹோட்டலா, சும்மா சட்னி மானியம் வச்சுருப்பேன். அதை தட்டி விட்டு சட்னி சாம்பார் எல்லாத்தையும் கீழே கொட்டி விட்டு ஓடியாந்துட்டோம். ஓடியாந்து நேராக பக்கத்து ஊரில் இல்லை ஆமத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே தான் போலீஸ் ஸ்டேஷன். ஒத்தடி தடத்தில் தான் போகணும். போய் போனோன்னா அங்கே ஒரு ஆள் உட்காந்துருந்தார். அந்த காலத்தில் போலீஸாரெலாம் அரைக்கால் சட்டை தான் போட்டிருப்பாங்க. போனோன்னே யாரா நீங்கள் என்னடா அப்படின்னா, நாங்கள் இந்த ஊரில் தான் படிக்கிறோம் சார், இந்த மாதிரி எங்களை அடிச்சு விட்டாங்க அப்படின்னோடனே அந்த ஐயா உள்ளே இருக்கார் போங்கன்னாப்புல. உள்ளே போனால் உள்ளே ஒரு முழுக்கால் சட்டையோட ஒருத்தர் இருந்தார். அப்போ தான் சொன்னாங்க அவர் தான் எஸ்ஐன்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் ஒரு நாலஞ்சு ஸ்டேஷனுக்கு தானே இன்ஸ்பெக்டர், அவருக்கு பேரே சர்க்கிள் இன்ஸ்பெக்டரு. இப்போ தானே ஒரு ஸ்டேஷனில் நாலஞ்சு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் தான். அந்த எஸ்ஐ கேட்டார், என்னடா அப்படின்னா, இந்த மாதிரி ஹோட்டலுக்குள்ள டீ சாப்பிடலாம்னு போனோம் சார், எங்களை அடிச்சு விட்டாங்க அப்படின்னு உடனே அவர் உடனே என்ன சொன்னார்னா, நான் சொல்லுவது அறுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, இந்த காலத்தில் எவன்டா ஜாதி வித்தியாசம் பார்க்குறேன், வாங்கடா அது எவன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சைக்கிள் எடுத்துக்கிட்டு வந்தார். அப்போ அவருக்கு சைக்கிள் தான் வாகனம். நாங்கள் ஒரு ஓட்டர் சைக்கிளில் போயிருந்தோம். வந்தார் பார்த்துங்க, எவன்டா அது அப்படின்னு காட்டின உடனே இவர் ஆள் எஸ்ஐ நல்லா தரமாக உண்மையாக செலக்ட் பண்ணவர், ஆள் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பார். போட்டார் பாட்டுங்க, ஒரு அடி ஒரு அடியில் அவன் கீழே விழுந்த நாலு எத்து எத்துனாரு. பக்கத்தில் இருந்தவங்களாம் ஐயா ஐயான்னு சொல்லி வந்தாங்க. போலீஸ்னா அப்புறம் ரொம்ப பயப்படுவாங்க மக்கள் கிராமத்தில். என்ன இல்லையா இனிமேல் இல்லாமல் பார்த்துக்கிறோம்யா, அவன் தெரியாமல் செஞ்சுட்டானியா அப்படி இப்படின்னாங்க. இனிமேல் இவங்க வருவாங்க, எவனாவது ஏதாவது சொன்னாங்கன்னா உங்களை கொண்டு வருவேன் அப்படின்னாரு. நான் இந்த க அறுபத்தி நாலையும் யோசிக்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் யோசிக்கிறேன். அதே இது நாம் இப்போ செஞ்சிருந்தோம்னா எனக்கு என்ன நடந்திருக்கும், நான் தான் உள்ளே போயிருப்பேன். அதுதான் இன்றைய நிலவரம். இன்னைக்கு இதான் யதார்த்த நிலை. அப்போ அப்படி இருந்த அதிகாரிகள் ஏன் இப்போ அதிகாரிகள் இப்படி மோடி மோசமாக போனாங்க அப்படின்னு பார்க்கறது இருந்தால், அப்போ நேர்மையான கல்வி, நேர்மையான அப்பாயின்மெண்ட்டு, நேர்மையான உத்தியோகம், இப்போ எல்லாமே தலையில். அதனால எல்லாமே தலையில் நடக்குது. நமக்கு நான் என்னமோ முப்பத்தெட்டு நாற்பது மாவட்டம் இருக்கு. புதுக்கோட்டை ஆட்சியர் மட்டும் ஏன் அப்படி இருக்காங்க? மற்ற ஆட்சியர்லாம் என்ன பண்ணாங்க? எல்லாரும் ஐஏஎஸ் தானே படிச்சுட்டு வந்திருக்காங்க. பக்கத்தில் இருக்க சிவகங்கையில் கொடூரம்னா அதை விட கொடூரம். ஏதோ மலத்தை கழிச்சாங்கன்ற ஒரு பிரச்சனை அந்த அம்மா எடுத்ததுனால வெளியே வந்திருக்கு. சிவகங்கையில் பார்த்தா இதை விட கொடூரமான விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன் பக்கத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழி நரிக்குடி ஏரியாவை தாண்டினாங்கன்னா அங்கேருந்து அப்படியே அருப்புக்கோட்டையை தாண்டி இளையாங்குடி, திரு சிவகங்கை, தொண்டி, திருவாடனை இப்படி போனாங்கன்னு வச்சுங்க, எல்லா அயோக்கியத்தனமும் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து எம்என்எஸ் வெங்கட்ராமன் இருக்க காலத்தில் சாம்பல் நாங்கள்லாம் அந்த நேரத்தில் ஆய்வுன்னா நூத்தி இருபது வடிவத்தில் இருந்துச்சு விருதுநகர் மாவட்டத்தில் தீண்டாமை. இப்பொழுது ஆய்வு பண்ற போது தொண்ணூறு வடிவமாக மாறி இருக்கிறது. மிச்ச வடிவமெல்லாம் எங்க போயிடுச்சு அப்படின்னா அது எல்லாம் அதிகாரிகள்கிட்ட போயிடுச்சு, மக்கள்கிட்ட இருந்து அதிகாரிகள்கிட்ட போயிடுச்சு. இப்படி ஒரு கொடூரமான நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கோம். சட்டம் இருக்கிறது, தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தை அமல்படுத்த சனி சட்டம்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த சட்டம் போட்டாலும் என்னை பொறுத்தவரையில அமல் அமல்படுத்தக்கூடியவர்கள் நம்ம புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மாதிரி இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அங்க உள்ள கண்காணிப்பாளர் மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லையே எல்லா மாவட்டத்திலையும். அரசு நல்லாத்தான் போடுது, திட்டம் போடுது, செயல்படுத்தக்கூடியவர்கள் மோசமாக இருக்கின்ற இந்த காரணத்தில் தான் தீண்டாமை வன்கொடுமை அதிகமாகி கொண்டிருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் தம்பி வன்னியரசு, தம்பி திருமாவளவன் நாங்களெல்லாம் மதுரையிலே பல ஊர்களில் போய் எழுச்சியை உருவாக்கணும். எந்த ஊரில் போய் ஒரு ஊரில் அப்பெல்லாம் ரெண்டு மூணு ஊரில் நைட்டெல்லாம் பேசலாம், பேசிட்டு வருவோம். மறுநாள் அந்த ஊரில் கலவரம் நடக்கும். நாங்கள் ஒன்றும் கலவரங்க செய்யுங்கன்னு சொல்றதில்ல, ஆயுத அருவாளை கொடுக்கறதில்ல, மறுநாள் கலவரம் நடக்கும். தொண்ணூறுல அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவிலே நூறு ஊர்களிலே இந்த மாதிரி கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று செஞ்சோம். எண்பத்தொன்பது ஊர்ல கலவரம் நடந்தது. அந்த கலவரம் தான் அந்த டைம். அது ஒன்றும் இல்லை, எழுச்சி தான், எழுச்சி கலவரம். இந்த மாதிரி மீண்டும் நம் மக்களிடையே, ஒடுக்கப்பட்ட மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருக்கிறது இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி. அதிலே நாம் அனைவரும் பங்கு கொண்டு மிக வேறு கொண்டு செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் வந்து ஏதோ முன்னேறி விட்டோம் முன்னேறிட்டோம் எவனும் முன்னேறல. இந்த முன்னேறின அயோக்கிய பையன் தான் தவறு பண்ணிக்கிட்டு இருக்கான். கிராமங்களில் மக்கள் மிகவும் இன்றும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுல இங்க இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க அயோக்கிய பையன் தான். அதுல சென்னையில் இருக்கவன் யாருன்னு சொன்னா தெற்கிருந்து வந்த பையன் தான். அத்தனை பேரும் இங்க இருக்காங்க. அவங்க பண்ற அயோக்கியத்தனத்தினால ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றமே மிக கொடுமையாக கடுமையாக பாதிக்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தில் சொல்லி வலியுறுத்த நான் கடமைப்பட்டுகிறேன். அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே அருமை சகோதரர்களே, நாமெல்லாம் ஒன்றிணைந்து இந்த மக்களை ஓரணியில் திரட்டி மிகப்பெரிய அளவில் திரட்டி இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு முறையாக அமல்படுத்துவதற்கு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.